இந்த சாய் தேவன் உனக்கான வெற்றியின் பயணத்தை ஆரம்பிப்பதற்காக உன் தலையெழுத்தை மாற்றி எழுத நான் வந்து விட்டேன். நான் சொன்னது சொன்னபடி பலிக்கும் நேரம் வந்து விட்டது. என் அப்பன் எனக்கு கொடுத்த வாக்கு எப்பொழுது பலிக்கும் பலிக்கும் என்று நீ கேட்டுக்கொண்டு இருந்தாய் அல்லவா? அந்த வாக்கை பலிக்கச் செய்வதற்காக இந்த அப்பனானவன் நான் உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் மனதில் பதபதைப்பையும் பதற்றத்தையும் விட்டொழித்து விட்டு நீ நிம்மதியாக இருக்க கற்றுக்கொள். ஒரு பெண்தான் உனக்கான உதவியை செய்ய போகிறாள். நீ எதிர்நோக்கி காத்திருந்த அந்த இடத்திலிருந்து நல்ல முடிவையும் நல்ல தருணத்தையும் தருவதற்காக இங்கு வந்திருக்கின்றாள். எத்துணை கஷ்டங்களை வந்தாலும் அந்த கஷ்டங்களை கடந்து வருவதற்கான ஒரு தருணத்தையும் வழிபாதையும் நான் உனக்கு காண்பிப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? அந்த வழிபாதையானது இப்பொழுது உன் கண்முன்னே வந்து விட்டது. என் பிள்ளையை, உனக்கு கெடுதலை நினைத்தவர்களை பற்றி மீண்டும் மீண்டும் யோசித்து உன் மன நிம்மதியினை கெடுத்து கொள்ளாதே. அந்த விஷயத்திலிருந்து உன்னை தாண்டி உன்னை வெற்றியடைய செய்வதற்காகத்தான் இப்பொழுது இந்த சாய் தேவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, உன் அப்பன் உன் கூட இருப்பதை மட்டும், உன் சாயி உன் கூட இருப்பதை மட்டும் நீ மறுத்து விடாதே. நீ மனம் விரும்பும் நல்ல செய்தி வந்து சேராதா என்று ஏங்கி தவிக்கின்றாய். அந்த ஏங்கி தவிக்கும் விஷயத்தை நான் உன் கையில் ஒப்படைப்பதற்காகத்தான் இப்பொழுது இந்த சாயானவன் வந்து கொண்டு இருக்கின்றேன். கஷ்டத்தை பார்த்து கொள்ள முடியவில்லை, கஷ்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, கஷ்டத்தை எதிர்கொள்ள முடியவில்லை என்றுதானே என் மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றதே என்று என்னிடம் கண்ணீர் விட்டு முறையிட்டு கொண்டு இருக்கின்றாய். உன் கண்ணீரை எல்லாம் கடக்க இப்பொழுது முயன்று விட்டாய். காலங்கள் கடந்து வந்த பின்னும் நமக்கான சோதனையிலிருந்து மட்டும் மீண்டும் இன்னும் நம்மால் வர முடியவில்லையே என்றுதானே என் பிள்ளைகள் எண்ணிக்கொண்டு இருக்கின்றார்கள். அந்த எண்ணத்தில் நான் உனக்கு துணையாக இருந்து கொண்டு உன்னுள்ளே ஒளியின் விருட்சமாக அமைந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக பிள்ளையே நீ எது எதையோ நினைக்கின்றாய்? என் தங்கமே, உன்னை மற்றவர்கள் திருத்த வேண்டும் என்பதற்காக படைக்கவில்லை, மற்றவர்கள் திரும்பி பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சோதனையை தந்திருக்கின்றேன். இந்த சோதனையிலிருந்து மீண்டு உனக்கான பாதையின் பயணத்தை நீ முன்னெடுத்து செல்லத்தான் போகிறாய். முன்னேற்றத்தின் படிகளை ஏற ஆரம்பித்து விட்டாய், வெற்றியின் படிக்கட்டுகளை ஏற ஆரம்பித்து விட்டாய். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகவும் நன்மையானதாகவும் தான் நடக்கப் போகிறது. இனி உன் வாழ்க்கையை திரும்பி பார்க்கின்ற அளவுக்குத்தான் இந்த சாயானவன் நான் வைக்கப் போகின்றேன். உன்னை வானளவு உயர்த்த இந்த அப்பன் வந்திருக்கும் போது நடப்பது யாவும் இந்த சாயின் துணையோடு நன்மைதான் நடக்கும் என்பதில் தெளிவாகவே இரு. உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்றுதானே நீ எண்ணிக்கொண்டிருந்து உன் மனம் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். இதோ உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இந்த அப்பன் நானே முன்னின்று வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் பார்த்து உன் மனம் பதற்றமடையாதே. கிடைக்கும் என்ற நம்பிக்கையுள் உன் வாழ்க்கையை முன்னெடுத்து செல். என் பிள்ளையே, நிரந்தர விஷயத்திற்காகவும் நிரந்தர வேலைக்காகவும் என்னிடத்தில் வந்திருக்கும் என் தங்க பிள்ளையே, நான் உன்னை சற்றும் பரிதவிக்க விடப் போவதே இல்லை. இழப்பது எதுவாயினும் இழந்த பின்பு அதை பற்றி மட்டுமே நீ யோசித்து கொண்டு இருக்காதே. இழந்ததையும் தாண்டி மிகச் சிறப்பான மிகச் சிறப்பான மாற்றத்தை பெறுவதற்கான நேரத்தை என் பிள்ளைகள் இங்கு கொண்டு வந்து விட்டேன். அதுதான் மிக மிக முக்கியம். நான் உனக்கு உறுதுணையாக இருந்து உன் வெற்றியின் பயணத்தை தொடங்கி வைப்பதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை நிரந்தரமானதாகவும் உன் எதிர்கால வாழ்க்கையை வெளிச்சமாக்கும் வந்திருக்கும் போது நீ வேண்டியதை கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். மனமருந்தாதே. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வுகள் இருக்கத்தான் செய்கிறது. மாற்றிக்கொண்டு ஏற்றுக்கொண்டு விட்டு விட்டு உன் நிலையை அடைவது என்பது சர்வ சாதாரணமானது அல்ல. ஆனால் இந்த நிலையை கடந்தாக வேண்டும் என்ற ஒரு கட்டாய சூழல் வரும்போது இந்த அப்பனின் கரத்தை மட்டும் கெட்டியாக பற்றிக்கொள். யார் என்ன சொன்னாலும் நீ நம்பிக்கொண்டு உன் வாழ்க்கையை இழந்தது போல் சோகத்தில் மூழ்கி கொண்டு இருக்காதே. உனக்கு தக்க சமயத்தில் உதவி என்று தேவைப்படும் தருணத்தில் நீ இருந்து கொண்டு இருக்கும்போது ஏழு கடலுக்கு அப்பாற்பட்டு என் செல்ல பிள்ளைகள் இருந்தாலும் உதவி என்ற உடனே ஓடோடி என் கரங்கள் வந்துதான் உதவி என்று சொல்லிக் கொண்டு இருந்தேன் அல்லவா? அந்த உதவி இப்பொழுது நீ தேவைப்படும் தருணத்திலே வந்து கொண்டு இருக்கின்றது. உனக்கு எல்லா விஷயங்களையும் சரி செய்து இதை கேட்கும் நிமிடமே உனக்கான வெற்றியின் பாதனையை போக்கி உனக்கான வெற்றியின் பாதையை தெளிவடைய செய்துவிட்டு இனி நடக்கின்ற எல்லா நேரத்திலும் உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் இந்த அப்பன் சாயி வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய நேரமும் காலமும் வந்துவிட்டது. நீ முன்பெல்லாம் யார் மீதும் நம்பிக்கை இல்லாமல் மனம் போன போக்கில் அங்கு சென்று கொண்டே இருந்தாய். யார் மீது நம்பிக்கை இருக்குமோ இல்லையோ, ஆனால் இந்த அப்பன் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருந்தால் போதும். என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை நான் இங்கு தருவதென்று முடிவெடுத்த போதும் உனக்கு நம்பிக்கையை நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை தைரியமாக நான் வழி நடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். நீ மோசமாக இருந்து கொண்டு இருக்கின்றேனோ என்று மனம் கலங்குகின்றாய். நீ மனம் கலங்குகின்ற விஷயத்திற்கு இங்கு ஒன்றுமே ஆகவில்லை. உனக்கான வெற்றியை தருவதற்காக நான் வந்து இருக்கும்போது, உனக்கு ஒவ்வொரு பயணத்தையும் தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது, உன்னோடு பேச வந்த என்னை நிச்சயமாக நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள். இனி நல்லதுதான் நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியான செய்தியோடும் மகிழ்ச்சியான வெற்றியோடு உன்னை சந்திக்க உன்னப்பன் சாயி வந்திருக்கும் போது விரைவில் நீ எண்ணியது நடக்கத்தான் போகிறது. நீ எண்ணிய சிந்தனையை நான் பலிக்கச் செய்யத்தான் போகிறேன். எல்லாம் விதிப்படித்தான் நடக்கிறது என்று நீ அப்பவே முடங்கி விடாதே. கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், கவலைகளும் வரத்தான் செய்யும். ஆனால் எல்லாவற்றையும் ஜெயிப்பதுதானே வாழ்க்கை. எந்த வாய்ப்புக்காக என் பிள்ளைகள் காத்திருந்தார்களோ அந்த வாய்ப்பை தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு ரசித்து விட்டாலே போதும். நீ எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் அங்கு பாதி குறைந்துவிடும். நீ நினைத்தது நினைத்த மாதிரி நடப்பதற்கு என் ஆணையை வழங்கிவிட்டேன். இனியும் எதை நினைத்தும் வருந்தாதே. உனக்கு தேவையான உதவியை செய்வதற்கு அப்ப நான் வந்து கொண்டு இருக்கும்போது உன்னுடைய செயல்கள் எல்லாம் இனி நல்லதாகத்தான் நடக்கும். உனக்கு வெற்றியின் தருணத்தை தரத்தான் இந்த சாயப்பன் நான் வந்து இருக்கின்றேன். இன்றோடு உன் அனைத்து கவலைகளுக்கும் ஒரு முடிவை கட்டி நீ மனதளவில் நொறுங்கி போய் கொண்டிருந்த விஷயத்தை என் கையில் எடுத்து உனக்கு எந்த ஒரு காரியத்தை கொடுத்தால் சந்தோஷப்பட்டு கொள்வாயோ அதை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். இந்த அப்பனானவன் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்று நிரூபிக்கத்தான் போகிறேன். என் எல்லா பிரச்சனைகளும் எப்பொழுது அப்பனே முடிவுக்கு வரும், எனக்கான உதவி எங்கிருந்து தான் வரப்போகிறது என்று தெரியவில்லையே என்று நீ மனதினிலே ஏக்கம் கொண்டு இருந்தாய். அந்த ஏக்கத்திற்கான தீர்வையும் அந்த ஏக்கத்திற்கான முடிவினையும் நான் இப்பொழுது தெள்ள தெளிவாக உனக்கு விளக்க வந்து இருக்கும்போது உன் விடிவு காலத்தை தருவதற்காக நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். நீ உண்மையாக நேசித்த விஷயத்தை, நீ உண்மையாக நேசித்த ஒரு காரியத்தை நான் உன் கையிலே கரம் பற்றி தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நீ கலங்காதே, பதற்றமடையாதே. உன் அன்பை புரிய வைப்பதற்குத்தானே நீ படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்றாய். அந்த அன்பையெல்லாம் தாண்டி இப்பொழுது உன்னை மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் காலத்திற்கும் நேரத்திற்கும் வந்துவிட்டேன். என் தங்கமே, எதை தொலைத்து விட்டோம் என்று நீ அழுது கொண்டு இருக்கின்றாயோ? இந்த பூமியில் பிறக்கும் போதே நாம் பொறுமையாகத்தானே பிறந்திருக்கின்றோம், வெறுமையாகத்தானே வந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? வருத்தங்கள் தேவையில்லாதது, வருத்தங்கள் தேவையற்றது. உனக்கு சந்தோஷத்தை தரும் நிகழ்வினை மட்டுமே நான் நடத்த காத்திருக்கின்றேன். அதனால் சில கவலையான விஷயத்தையும் கஷ்டமான விஷயத்தையும் நினைத்து உன் மனதை வருத்தமடைய செய்யாது. நீ எதிர்பார்த்த சந்தோஷம், நீ எதிர்பார்த்த பொக்கிஷம் உன் கையில் தான் வந்து சேரும். தோல்விகளை கண்டு முடங்கி விடாதே, தோல்விகளை கண்டு முடங்கி விடாதே. உன் எதிரிகளே உன்னை பார்த்து அச்சப்படுகின்ற அளவுக்குத்தான் உன் வாழ்க்கை உயரத்தினை நான் அமர வைக்கப் போகிறேன். என்னை நெருங்கி வந்து கொண்டே இரு. உனக்கு வேண்டியதை நான் தருகின்றேன். நல்லது யாவும் இனி உனக்கு நன்மையானதாகத்தான் நடக்கும். வெற்றி உனக்காக காத்திருக்கும் போது நீ யாருக்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அப்பன் ஒருவனுக்காக மட்டுமே நீ காத்து கொண்டிரு.
இந்த அப்பன் ஒருவனுக்காக மட்டுமே உன் வாழ்க்கையில் எல்லா எண்ணத்தையும் சமர்ப்பித்து விடு. தூய்மையாக உன் மனதை வைத்துக்கொண்டு எந்த ஒன்று வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அதில் நிலையாக இருந்து கொள். எல்லா சொல்லும் செயலும் உனக்காக வந்து கொண்டு இருக்கும்போது, இனி எல்லா நிகழ்விலும் உனக்கான பயணத்தை ஆரம்பிக்கும் போது நடப்பது எல்லாம் உன் வாழ்க்கைக்காகத்தான், உன் நல்லதுக்காகத்தான் நடக்கப் போகிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, உனக்கு வெற்றியை தரத்தான் போகிறேன். நல்லதை செய்யத்தான் போகிறேன். நீ நினைத்ததை நான் நடத்தி தரப்போகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.